நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அட்ராஸ் சக்கா அப்படி போடு அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க ரஷ்யா. அமெரிக்கா கூட இந்தியாவுக்கு பிரச்சனை இருக்கும் இந்த நேரத்துல ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான முடிவையும் இந்தியாவும் ரஷ்யாவும் இப்போ அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா திடீரென ட்ரம்ப் அவர்கள் கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. India மேல பாசம் இருக்கிற மாதிரி கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவருடைய கதறலுக்கு பின்னாடி இருக்கும் காரணங்களை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து India வந்து ஒரு முக்கியமான ஏற்றுமதி ஒன்று செய்யறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அமெரிக்காவுடைய நெருக்கடிகளை தாண்டி ஏற்கனவே செஞ்சிருக்கும் ஒப்பந்தத்தை தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கூடுதலாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை வந்து India வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நீண்ட காலமாக இராணுவ ஒத்துழைப்பு இருந்துட்டு வருது. இந்தியாவுடைய முதன்மையான ஆயுத விநியோக நாடாக ரஷ்யா வந்து திகழ்றாங்க. டி நைன்டி பீரங்கிகள், சுகோய் தேர்ட்டி போர் விமானங்கள், ஏ கே இருநூத்தி மூணு ரக துப்பாக்கிகள், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா விமானம் தாங்கி கப்பல், பிரம்மோஸ் ஏவுகணைகள் அப்படின்னு பல தயாரிப்புகளை இரண்டு நாடுகளும் இணைஞ்சு பல முக்கிய இராணுவ திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க. இதன் உச்சமாதான் China வுடைய ராணுவ வலிமையை எதிர்கொள்ளும் வகையில அஞ்சு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் மதிப்புல ஐந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ப் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை வாங்க India கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ரஷ்யா கூட ஒப்பந்தம் போட்டாங்க. இதுல சில அமைப்புகள் வந்து ஏற்கனவே India கிட்ட ஒப்படைக்கப்பட்டு கடந்த மே மாதம் பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது எதிரி ஏவுகணைகளை தடுத்து அழித்ததுல முக்கிய பங்காற்றுச்சு. இந்த ஒப்பந்தத்தின் கீழே தான் இறுதி இரண்டு வான் பாதுகாப்பு அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகள்ல வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில தற்போது கூடுதலாக புதிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புகளை வாங்குவது தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு வருவதாக ரஷ்யாவுடைய இராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான கூட்டாட்சி சேவையின் தலைவர் திமித்ரி சுகையேவ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ரஷ்யாவுடைய டாஸ் செய்தி நிறுவனத்துக்கு அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, India வந்து ஏற்கனவே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்புகளை இயக்கிட்டு வருது, புதிய விநியோகங்கள் குறித்து தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய கடும் எதிர்ப்பை மீறி ரஷ்யா கிட்ட இருந்து India வந்து ஆயுதங்கள் வாங்குவதை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் பாராட்டியிருக்கிறார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. India வந்து தன்னுடைய இராணுவ தேவைகளுக்காக பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகள்கிட்ட ஆயுதங்களை வாங்க தொடங்கியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவுடைய மொத்த ஆயுத இறக்குமதியில முப்பத்தாறு சதவீதம் ரஷ்யா கிட்ட இருந்து தான் செய்யப்பட்டிருக்கு. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்துடைய இந்த புள்ளி விவரம் ரஷ்யாவுடனான இராணுவ உறவின் முக்கியத்துவத்தை மீண்டும் உறுதி செய்து அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் கூடுதல் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புகளுக்கான இந்த புதிய பேச்சுவார்த்தை இந்திய வான் பாதுகாப்பு திறனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றது மட்டும் இல்லாம இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இராணுவ கூட்டணியை வந்து மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரஷ்யா கூட அஞ்சரை பில்லியன் டாலர் மதிப்புல ஐந்து படைப்பிரிவுகள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ப் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வாங்குவதற்கான ஒப்பந்தத்துல India கையெழுத்திட்டாங்க. அதுல மூன்று படைப்பிரிவுகள் ஏற்கனவே இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டு நாட்டுடைய பாதுகாப்பு பணிகளை ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. மீதம் இருக்கும் இரண்டு படைப்பிரிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்குள்ள வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவற்றுடைய வெற்றிகரமான செயல்பாட்டை தொடர்ந்துதான் கூடுதல் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்புகளை வாங்குவதற்காக India தற்போது ரஷ்யாவை அதிகாரப்பூர்வமாக அணுகியிருக்காங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பானது அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்குகளை வந்து துல்லியமாக கண்காணித்து நானூறு கிலோமீட்டர் வரையிலான தொலைவில் உள்ள போர் விமானங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் போன்ற பல்வேறு வான்வெளி அச்சுறுத்தல்களை ஒரே நேரத்தில் தாக்கியளிக்கும் திறன் கொண்டது. இதன் பலகட்ட வரிசை ரேடாரானது ஒரே நேரத்தில் நூறுக்கும் மேற்பட்ட இலக்குகளை கண்காணிக்கும் வல்லமை பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சுகோய் பிப்டி செவன் போர் விமானங்களை வழங்குவது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் மற்றொரு பகுதியாகும் அப்படின்னும் டிமிட்ரி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும், ஆபரேஷன் சிந்தூரப்ப பாகிஸ்தானுடைய பல ஏவுகணைகளை வந்து பதம் பார்த்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்பு அப்படின்னு அந்த வரிசையில தான் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கிய சூப்பர் சோனிக் குரூஸ் ஏவுகணையான பிரம்மோஸ் வந்து பாகிஸ்தானுடைய பல விமானப்படை தளங்களை துல்லியமாக தாக்கி அழிச்சாங்க. அது மட்டும் அல்லாம பாகிஸ்தானை வந்து நம்ம கிட்ட போரை நிறுத்துங்க அப்படின்னு கெஞ்ச வச்சதும் இந்த ஏவுகணைகள் தான். அந்த வரிசையில தான் இப்போ மேலும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை அமெரிக்கா கூட பிரச்சனை இருக்கும் அதே வேளையில India வந்து பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம் அப்படின்னு தான் நாம சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல China ல நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு பிரதமர் Modi அவர்கள் போனாங்க. அங்கே ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஷி ஜின்பிங், பிரதமர் Modi அவர்கள் மூணு பேர் வந்து கூட்டாக பேசினாங்க. இந்த நிலையில தான் China வுடைய ஆதிக்கத்துல இந்தியாவும் ரஷ்யாவும் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. India மற்றும் ரஷ்யாவுக்கு இருண்ட மற்றும் ஆழமான China வுடைய பிடியில சிக்கிக்கிட்டாங்க. India ரஷ்யாவுக்கு வளமான எதிர்காலம் அமையட்டும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதிவிட்டு விமர்சனம் செஞ்சிருந்தாரு. இந்திய ரஷ்ய உறவுகள் வலுப்பெறுவது அதே நேரத்துல சீனா கூட ஏற்படும் பேச்சுவார்த்தைகளாகவே புதிய அரசியல் சமிக்கைகளை வந்து வெளிப்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக தான் அமெரிக்காவுடைய கவனமும் இந்த மாநாட்டின் மீது திரும்பி இருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த மாநாட்டை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. தன்னுடைய சமூக வலைதள பதிவுல என்ன சொல்லியிருக்கிறார்னா, India மற்றும் ரஷ்யா தற்போது China வுடைய ஆழமான பிடியில சிக்கிருச்சு. China வுடைய ஆதிக்கத்திலிருந்து இரண்டு நாடுகளும் தப்பிக்க முடியாத சூழல் இருக்கு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வளமான எதிர்காலம் அமையட்டும் அப்படின்னு நான் வந்து விரும்புறேன். ஆனா அவங்க எடுக்கும் தீர்மானங்கள் China வுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சென்று கொண்டு இருக்கு அப்படின்னு அவர் பதிவிட்டாரு. ட்ரம்ப்புடைய இந்த கருத்துக்கள் அமெரிக்க அரசியல் வட்டாரங்கள்ல மட்டுமில்லாம India, ரஷ்யா, சீனா உறவுகளை ஆராயும் நிபுணர்களிடையும் விவாதத்திற்கு உள்ளாயிருக்கு. India, ரஷ்யா, சீனா ஆகியவை தனித்தனியாக உலக அரசியல்ல வலுவான இடத்தை பெற்றிருந்தாலும் சில சூழ்நிலைகள்ல மூன்று நாடுகளும் ஒரே மேடையில நிற்பது அமெரிக்காவுக்கு அரசியல் சவாலாக இருக்கு. குறிப்பாக ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா விதிச்சிருக்கும் தடைகள் இன்னும் அமல்ல இருக்கும் நிலையில புட்டின் அவர்கள் சர்வதேச அரங்கில வலுவாக பங்கேற்பது அமெரிக்காவுடைய கோபத்தை வந்து தூண்டுது.
மேலும் India வந்து பாரம்பரியமாக அமெரிக்கா கூட நல்ல உறவை பேணினாலும் சீனா கூட ஒரே மேடையில அதிகம் நெருக்கம் காட்டுவதை ட்ரம்ப் அவர்கள் விமர்சிப்பது கவனத்துக்குரியது. India வந்து தன்னுடைய வெளிநாட்டு கொள்கையில புதிய முறையை தொடர்ந்துட்டு வர்றாங்க. அதாவது ஒரே நாட்டை சார்ந்து போகாம பல்வேறு நாடுகள் கூடயும் உறவுகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிற அணுகுமுறையை தான் பின்பற்றுறாங்க. இதன் மூலமாக தன்னுடைய அரசியல் மற்றும் பொருளாதார நலன்களை பாதுகாக்க India வந்து முயற்சி செய்யறாங்க. அதனாலதான் ஷாங்காய் மாநாட்டில் Modi பங்கேற்றது. அதே போல சீனாவுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டதாக யாரும் கருத வேண்டாம் அப்படின்னு India வந்து தெல்ல தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்றது, எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், இந்தியாவையும் சீனா ரஷ்யாவையும் பிரிக்க முடியல, இப்ப இப்படி ஒரு புகைச்சலை கிளப்பிடுவோம் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய அரிசி இறக்குமதி நாடாக இருக்கும் பிலிப்பைன்ஸுக்கு அரிசி ஏற்றுமதியை India வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் வந்து இந்தியாவிலிருந்து உணவு இறக்குமதியை தாராளமயமாக்கியுள்ள நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முன்னணி ஏற்றுமதியாளர்கள் அடங்கிய முக்கிய குழு ஒன்று அடுத்த மாதம் தென்கிழக்கு ஆசிய நாடான பிலிப்பைன்ஸுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. பாஸ்மதி அரிசி இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்க பிலிப்பைன்ஸ் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில இது இந்தியாவுடைய உயர்தர அரிசி ஏற்றுமதியை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னும் இது இறுதியில இந்திய விவசாயிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்க வழிவகுக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதற்கிடையில தான் இந்த இலக்கை அடைய வேளாண் செயலாளர் Francisco P T U Laurel Junior தலைமையிலான பிலிப்பைன்ஸுடைய உயர்மட்ட குழு சமீபத்தில் இந்தியாவுக்கு வந்து அபிடா மற்றும் இந்திய அரிசி ஏற்றுமதியாளர்கள் கூட்டமைப்புடைய அதிகாரிகளுடன் கலந்துரையாடினாங்க. இந்த பிலிப்பைன்ஸ் குழுவானது அரிசி, எருமை இறைச்சி, காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் மற்றும் வேர்க்கடலை உள்ளிட்ட முக்கிய இந்திய உணவுப் பொருட்களுடைய இறக்குமதியை கணிசமாக அதிகரிக்க ஒப்புக்கொண்டாங்க. உலகளாவிய வர்த்தக நிச்சயமற்ற தன்மைகளுக்கு இடையில பிலிப்பைன்ஸுடைய விநியோக தளத்தை விரிவாக்க உதவும் வகையில இந்தியாவிலிருந்து இறக்குமதியை அதிகரிக்க முன்னுரிமை அளிப்பதற்கான உறுதிப்பாட்டை அந்த நாட்டுடைய குழுவுடன் நடத்தப்பட்ட விவாதங்கள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த கலந்துரையாடலின் போது இந்தியாவுடைய பாஸ்மதி அரிசி ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது அப்படிங்கிற முடிவும் எடுக்கப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தம் இந்திய பிலிப்பைன்ஸ் உறவுகளை ஒரு முக்கிய வளர்ச்சியை குறிக்குது மற்றும் விவசாயம், வர்த்தகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில இரண்டு நாடுகளும் இணைந்து தீவிரமாக பணியாற்ற போவதையும் பிரதிபலிக்குது. இறக்குமதி விவகாரத்துல பிலிப்பைன்ஸ் இந்தியாவுடன் மேலும் நெருங்கி வர சீன பொருட்களை சார்ந்திருப்பதை குறைத்தல், உணவு பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் வலுவான இந்தோ பிலிப்பைன்ஸ் பொருளாதார உறவுகளை முன்னெடுப்பது உள்ளிட்டவை முக்கிய நோக்கமாக இருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இறக்குமதி சார்ந்த சமீபத்திய ஒத்துழைப்புகள் மேம்பட்ட உணவு பாதுகாப்பு, பொருளாதார விரிவாக்கம் மற்றும் பன்முகப்படுத்தப்பட்ட வர்த்தகத்திற்கு பங்களிக்கும். India வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பிலிப்பைன்ஸுக்கு நானூத்தி பதிமூணு மில்லியன் டாலர் மதிப்புள்ள விவசாய பொருட்களை ஏற்றுமதி செஞ்சாங்க. இது பிலிப்பைன்ஸுடைய மொத்த விவசாய இறக்குமதியில வெறும் ரெண்டு சதவீதமாகும். விவசாய பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியாவுக்கு பிலிப்பைன்ஸ் ஒரு முக்கிய சந்தையாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பிலிப்பைன்ஸ் சுமார் இருபது பில்லியன் டாலர் மதிப்புள்ள விவசாய பொருட்களை இறக்குமதி செஞ்சாங்க. இதுல பாதி அரைக்கப்பட்ட அரிசி, கோதுமை மற்றும் ஆயில் கேக், உணவு தயாரிப்புகள் மற்றும் பாமாயில் உள்ளிட்ட முக்கிய இறக்குமதிகள் அடங்கும்.
இதற்கிடையில தான் இருதரப்பு வர்த்தகத்தை மேம்படுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக பிலிப்பைன்ஸுடைய உணவு இறக்குமதியாளர்களுடைய ஒரு குழு செப்டம்பர் இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நடைபெறும் இந்தியாவுடைய மிகப்பெரிய உணவு வர்த்தக கண்காட்சியான வேர்ல்டு ஃபுட் India மற்றும் அக்டோபர் முப்பது முப்பத்தொன்னு தேதிகளில் நடைபெறும் சர்வதேச அரிசி மாநாட்டிலையும் பங்கேற்க இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.